பொருள் செல்வமும் அருள் செல்வமும் ஒன்றாக உன் பாதையில் வரும் உன் தக்க உடல் நலமும் நலமும் மன உன்னுடன் சேர்ந்து நிலைத்து இருக்கட்டும் நீ எடுத்து வைக்கும் அடிகள் எல்லாம் சுபமாக அமையும் உன் மனதுக்குள் இருக்கும் கவலைகளை நான் அகற்றி புதிய ஒளியை தருகின்றேன் பசுமையான காற்று உன் உயிரை தொட்டு எழுப்பும் நேரம் இது அறியாமையல் நீ சோர்ந்து போனால் கூட என் அருள் உனக்கு ஆறுதலாய் பல மடங்காக வந்து சேரும் முயற்சியை விட்டுவிட்டால் வாழ்க்கை முற்றிலும் மாறி காணப்படும் ஆனால் நீ எடுக்கும் சிறு முயற்சியும் என் திருவருளால் பெரிய வெற்றியாக மாறும் உனக்கு வழி காட்டியாக நான் இருக்கின்றேன் என் மேல் நம்பிக்கை வைத்து உன்னுடைய வாழ்க்கையை நடைபோடு உன் வாழ்க்கை ஒளிமயமாக இருக்கும் உன் வீட்டு செல்ல பிள்ளையாக உன் வீட்டிற்கு இந்த முருகன் நான் வருகின்றேன் என்னுடைய வாக்கு இன்று இரவுக்குள் நீ கேட்டுவிட்டால் நான் யார் என்பதை நீ அறிவாய் நீ சோர்விலும் கவலையிலும் இருந்தால் இருண்ட உன் வாழ்க்கையில் வெளிச்சத்தை நான் தர போகின்றேன் உன் மனதில் அமைதி கொண்டு இந்நேரம் முதல் வந்துவிடும் நீ சந்திக்கும் கஷ்டங்கள் இன்று இரவுக்கு பிறகு வரும் விடியல் போல உன்னுடைய வாழ்வும் ஒளி பெறும் பிரச்சனைகள் அனைத்தும் முடிவுக்கு வரும் இதன் பின் உன் வாழ்க்கையில் முன்னேற்றமும் சந்தோஷமும் தனிச்சையாக வந்து சேரும் நினைவில் வைத்துக்கொள் நான் எப்போதும் உன் அருகில் இருக்கின்றேன் நீ உன்னுடைய வாழ்க்கை பிரகாசமாக இருக்க போகின்றது நீயே நீ எதை என்னிடம் வேண்டி நேற்று நின்றாலும் அவை அனைத்தையும் உனக்கு கொடுக்க நான் இப்பொழுது முடிவு செய்து விட்டேன் இனி உன்னுடைய வாழ்க்கையில் வெற்றி மட்டுமே கிடைக்கும்